America என்றாலே நம் நினைவுக்கு வருவது ஹாலிவுட் படங்கள், சுதந்திர தேவி சிலை மற்றும் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள்தான். ஆனால் அந்த மின்னும் உலகத்திற்கு பின்னால் ஒரு இருண்ட பக்கமும் உள்ளது. அதனை பற்றிய சில விஷயங்களை இப்போது பார்ப்போம். America வில் சிறைச்சாலைகள் என்பது வெறும் தண்டனை வழங்கும் இடம் மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய வியாபாரம். அங்கு பல சிறைச்சாலைகள் தனியார் நிறுவனங்களால் நடத்தப்படுகின்றன. சிறையில் கைதிகள் அதிகமாக இருந்தால்தான் அந்த நிறுவனங்களுக்கு லாபம் கிடைக்கும். இதனால் சிறிய குற்றங்களுக்கு கூட நீண்ட கால தண்டனை வழங்கப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு உண்டு. பல கைதிகள் மிக குறைந்த ஊதியத்திற்கு பெரிய நிறுவனங்களுக்காக வேலை செய்ய வைக்கப்படுகிறார்கள். இதை ஒரு நவீன கால அடிமைத்தனம் என்று சமூக ஆர்வலர்கள் கூறுகிறார்கள். America அனைவருக்கும் சமமான நாடு என்று சொல்லிக் கொண்டாலும் ஆழமான இனவெறி இன்றும் அங்கு ஒரு பெரும் பிரச்சனையாக உள்ளது. கருப்பின மக்கள் மற்றும் சிறுபான்மையினர் காவல்துறையினரால் தேவையின்றி குறிவைக்கப்படுவதும் அவர்கள் மீது அதிகப்படியான வன்முறை ஏவப்படுவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. ஜார்ஜ் பிளாய்டு போன்ற சம்பவங்கள் America வின் நீதி கட்டமைப்பில் இருக்கும் ஓட்டைகளை உலகிற்கு தோலுரித்து காட்டின. America வில் உயர்கல்வி என்பது ஒரு சாமானிய மனிதனுக்கு மிகப்பெரிய சுமை. ஒரு பட்டப்படிப்பை முடிக்க ஒரு மாணவர் பல லட்சங்களை கடனாக வாங்க வேண்டியுள்ளது. படித்து முடித்து வேலைக்கு சேர்ந்தாலும் நாற்பது அல்லது ஐம்பது வயது வரை அந்த கடனை திருப்பி செலுத்துவதிலேயே அவர்களின் பாதி வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இந்த கடன் சுமையால் பல இளைஞர்கள் திருமணம் செய்து கொள்ளவோ அல்லது சொந்தமாக வீடு வாங்கவோ முடியாமல் தவிக்கின்றனர். அமெரிக்க அரசியலில் லாபியிங் என்ற பெயரில் பெரிய நிறுவனங்கள் அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுத்து தங்களுக்கு சாதகமான சட்டங்களை இயற்ற வைக்க முடியும். உதாரணமாக, துப்பாக்கி தயாரிக்கும் நிறுவனங்கள் அரசியல்வாதிகளுக்கு நிதி உதவி செய்வதால் தான் அங்கு துப்பாக்கி கட்டுப்பாட்டு சட்டங்களை கொண்டு வருவது இன்றும் கடினமாக உள்ளது. மக்கள் நலனை விட பெரு நிறுவனங்களின் லாபமே பெரும்பாலும் கொள்கை முடிவுகளை தீர்மானிக்கின்றன. America ஒரு தனிநபர்வாத சமூகம். அங்கு ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையை தாங்களே பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அழுத்தம் அதிகம். இதனால் குடும்ப உறவுகள் மற்றும் சமூக பிணைப்புகள் மிகவும் குறைவு. பல முதியவர்கள் முதியோர் இல்லங்களில் யாரிடமும் பேச வழி இல்லாமல் தங்கள் கடைசி நாட்களை கழிக்கின்றனர். இளைஞர்களிடையே தனிமை ஒரு பெரும் நோயாகவே மாறிவிட்டது. இது பலரை மன அழுத்தத்திற்கும் போதைப்பொருள் பழக்கத்திற்கும் தள்ளுகிறது. America வின் மிகப்பெரிய சாபம் அதன் துப்பாக்கி தொடர்பான சட்டங்கள். மற்ற வளர்ந்த நாடுகளை விட America வில் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் மிகவும் அதிகம். பள்ளிக்கூடங்கள், மால்கள் என பொது இடங்களில் எப்போது வேண்டுமானாலும் அசம்பாவிதங்கள் நடக்கலாம் என்ற பயம் மக்களிடையே உள்ளது. தற்காப்புக்காக துப்பாக்கி வைத்திருக்கலாம் என்ற சட்டம் இன்று அந்த நாட்டிற்கே பெரிய அச்சுறுத்தலாக மாறியிருப்பது ஒரு கசப்பான உண்மை.
America வில் தற்போது வலி நிவாரணி மருந்துகளின் பயன்பாடு ஒரு போதைப்பொருள் நெருக்கடியாக உருவெடுத்துள்ளது. பல இளைஞர்கள் சாதாரண வலி மாத்திரைகளில் தொடங்கி கொடிய போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடுகிறார்கள். பிலடெல்பியா போன்ற நகரங்களில் சில தெருக்களில் போதைக்கு அடிமையானவர்கள் நடைபெணம் போல சுற்றி திரிவதை பார்ப்பது மிகவும் வேதனையான விஷயமாக உள்ளது. America ஒரு பணக்கார நாடாக இருந்தாலும் அங்கு சாதாரண மனிதனுக்கு மருத்துவ செலவு என்பது ஒரு எட்டா கனியாகவே உள்ளது. இன்சூரன்ஸ் இல்லை என்றால் ஒரு சிறிய அறுவை சிகிச்சைக்கு கூட நீங்கள் உங்கள் வாழ்நாள் சேமிப்பு முழுவதையும் இழக்க வேண்டியிருக்கும். ஆம்புலன்ஸ் அழைப்பிற்கு கூட ஆயிரக்கணக்கான டாலர்கள் செலவாகும் என்பதால் பல மக்கள் உயிருக்கு போராடும் சூழலில் கூட ஆம்புலன்ஸை அழைக்க அஞ்சுகின்றனர். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமாக அறியப்படும் America வில் லட்சக்கணக்கான மக்கள் வீடில்லாமல் தெருக்களின் ஓரங்களில் கூடாரம் அமைத்து வசிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கின்றனர். கலிபோர்னியா, நியூயார்க் போன்ற பணக்கார மாகாணங்களில் கூட ஆயிரக்கணக்கான வீடற்ற மக்கள் தெருவோரங்களில் வசிப்பதை காணலாம். வாடகை உயர்வு மற்றும் வேலையின்மை காரணமாக நடுத்தர வர்க்க மக்கள் கூட திடீரென தெருவுக்கு வரும் அவலம் இங்கு அதிகம். America ஒரு கனவு தேசமாக தெரிந்தாலும் அதன் உள்ளே இது போன்ற பல சமூக சிக்கல்கள் புதைந்து கிடக்கின்றன.